ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் திருச்சபை நமக்கு சிந்திக்கும்படியாக கொடுத்திருக்கிற தலைப்பு பெண் குழந்தைகளின் அருமை. அதற்கு ஆதாரமாய் கொடுத்திருக்கிற வசனம் நூற்றி நாற்பத்தி நான்காம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்ச கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்ந்த அரண்மனை மூளை கற்களைப் போலவும் இருப்பார்கள். பெண் குழந்தைகளின் அருமை. பெண் குழந்தைகள் அருமையானவர்கள், அதுதான் என்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு. பெண் குழந்தைகளின் அருமை அப்படின்னா பெண் குழந்தைகளின் மதிப்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் பெண்ணாய் பிறப்பது பெருமை என்பதை அவர் சுட்டிக்காட்டுகிறார். இந்திய நாடு பெண்களை முதன்மையாக வைத்து பார்க்கிற கலாச்சாரத்தை கொண்ட ஒரு நாடு. அதனால தான் நம் நாட்டை தாய்நாடு என்று சொல்லுகிறோம், நம் மொழியை தாய்மொழி என்று சொல்லுகிறோம், ஆறுகளை பெண்களுடைய பெயராலே நாம் அழைக்கிறோம். இப்படி பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை பெருமையாக பார்க்கிற நாடு நம்முடைய நாடு. ஆனால் பெண்களை பெருமையாக காலங்காலமாக நாம் போற்றி வந்தாலும் பெண்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமை அதுவும் காலங்காலமாக இருந்து கொண்டே வருகிறது. துள்ளி திரிய வேண்டிய பள்ளி பருவ வயதிலே வெளியிலே சென்று விளையாடுவதற்கு அஞ்சி வீட்டிற்குள்ளே முடங்கி கிடக்கக்கூடிய, ஒளிந்து இருக்கக்கூடிய ஒரு சமூக சூழலிலே இன்று பெண் குழந்தைகள் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அண்மை காலமாக பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறுகிற வன்முறைகள் பெருகி கொண்டு இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. தற்காலத்திலே பெண்கள் கல்வி, தொழில், அறிவியல், விஞ்ஞானம் இப்படி எல்லா துறைகளிலும் முன்னேறி அவர்கள் சாதிக்கிற பெண்களாக இருந்தாலும் அவர்கள் சந்திக்கிற ஆபத்தான சூழ்நிலை என்பது வேதனையை தருகிற ஒன்றாக இருக்கிறது. எனவே பெண்களின் அருமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன் இவர்களுக்கெல்லாம் இப்படி தீங்குகள் நடைபெறுகிறது என்று சொன்னால், அவர்களுடைய அருமையை நாம் புரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் பெண்கள் தங்களின் முன்னேற்றத்திற்காகவும் பாலின சமத்துவத்திற்காகவும் தன் இன பாதுகாப்புக்காகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த சமூகம் அவளை மலர் என்றும் நிலா என்றும் அவள் மென்மையானவள் என்றும் அவளை ஒரு சட்டத்திற்குள் மாட்டி அவள் இன்னொருவனை சார்ந்து வாழக்கூடியவள், அவள் வலிமையானவள் அல்ல என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக இந்த சமூகம் அவளுக்கு ஒரு அடைமொழியை கொடுத்து இன்று அவளை தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு சமூகமாக, ஒரு ஆணாதிக்க சமூகமாக இன்றைய சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கடவுளுடைய பார்வையிலே பெண் என்பவள் அப்படி இல்லை. ஏனென்றால் அவளை படைக்கும் போதே தன்னுடைய சாயலாகவே அவளை படைத்தார். அது மாத்திரமல்ல, திருமறையிலும் சரி, வரலாற்றிலும் சரி, இலக்கியங்களிலும் சரி, பெண்கள் சிறப்பாகவே செயல்பட்டிருக்கிறார்கள். சிறப்பானவர்களாகவே பெண்களை காட்டப்பட்டிருக்க காட்டியிருக்கிறார்கள். திருமறையிலே ஏராளமான பெண்களை சிறப்பான பெண்களாக நாம் பார்க்க முடியும். உதாரணமாக அபிகாயிலை எடுத்துக்கொள்ளலாம், இல்லைன்னு சொன்னால் ரூத்தை எடுத்துக்கொள்ளலாம், எஸ்தர், இவர்களெல்லாம் சிறப்பாய் செயல்பட்டவர்கள். இலக்கியத்திலே கண்ணகி எடுத்துக்கொள்ளலாம். தன் கணவனுக்காக ஒரு அரசனையே நீதி கேட்டு நின்ற அந்த பெண்ணை இன்று போற்றுகிற ஒரு இலக்கியம் நம்முடைய தமிழ் இலக்கியம். வரலாற்றிலே பெண்கள் சாதித்த பெண்கள் ஏராளமான பெண்கள், அதிலும் தலைமைத்துவத்திலே இருந்து சாதித்த இந்திரா காந்தி, இன்னும் ஜெயலலிதா போன்றோர் இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் விளையாட்டிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் தங்க மங்கை என்று சொல்லப்படுகிற பி டி உஷா தங்க பதக்கங்களை அவர் அள்ளி குவித்தவர். இன்னும் அவர் பேசப்படுகிறார். விஞ்ஞானத்திலே மேரி கியூரி, மருத்துவத்திலே டாக்டர் முத்துலட்சுமி, சேவையிலே அன்னை தெரசா, இப்படி எல்லா துறைகளிலும் அது வரலாறாக இருந்தாலும், இலக்கியங்களாக இருந்தாலும், இன்னும் திருமறையாக இருந்தாலும் பெண்கள் சிறந்து விளங்கி இருக்கிறார்கள், சிறப்பானவர்களாக காணப்படுகிறார்கள். ஏன் இவர்களெல்லாம் சிறப்பானவர்களாக காணப்படுகிறார்கள் என்று சொன்னால், இந்த சமுதாயம் கட்டமைத்திருந்த அந்த கட்டமைப்பை அவர்கள் உடைத்து கடவுள் தங்களுக்குள் கொடுத்த அந்த வளத்தை பயன்படுத்தி பெண் குழந்தைகள் அருமையானவர்கள் என்பதை இந்த உலகுக்கு உணர்த்தியவர்கள் இவர்கள். எனவே பெண் குழந்தைகள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அவர்களை இரண்டாம் பட்சமாக பார்க்கக்கூடியவர்கள் அல்ல. அவர்கள் சிறப்பானவர்கள், அருமையானவர்கள், மதிப்பு மிக்கவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் திருச்சபை இந்த தலைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறது. எனவே பெண் குழந்தைகள் எப்படி சிறப்பானவர்கள் என்று சொன்னால், முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், கடவுள் அவர்களுக்குள்ளே ஒரு தனித்துவத்தை வைத்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் அவர்களுக்குள்ளே ஒரு தனித்துவத்தை வைத்தார். என்ன தனித்துவம்? இந்த பூமியிலே இன்று உயிர்கள் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் பெண்கள்தான். இன்று பெண்கள் இல்லை என்று சொன்னால் இன்று உலகமே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உயிரை உருவாக்கி அந்த உயிரை வளர்க்கும் ஆற்றல் அந்த பெண்ணுக்குத்தான் இருக்கிறது. எனவேதான் கடவுள் தன் படைப்பை தான் ஒரு படைப்பாளராக இருந்து மனிதனை அவர் படைக்கிறார். அந்த படைப்பை தொடர் படைப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக பெண்ணை அங்கே உருவாக்கி பெண்ணிடத்திலே அந்த பொறுப்பை கொடுக்கிறார். எனவேதான் இந்த சந்ததி உருவாக்கம் என்பது பெண்களின் வழியாக வருவதை பார்க்கிறோம். வேதத்திலே ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே ஆதாமு ஆதாம் ஏவாளுக்கு பெயரிடுகிறார். என்ன பெயரிடுகிறாள் என்று சொன்னால், ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள். இது பெண்ணுக்கு மட்டுமே உரிய ஒன்று. ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் தாயானவள் என்று சொல்லி அவளுக்கு ஏவாள் என்று பெயரிடப்பட்டது. ஆணுக்கும் பங்கு இருக்கு என்று சொல்லி நாம் வாதிடலாம். ஆனால் ஆதாமுக்கு ஜீவன் உள்ளவர்களுக்கெல்லாம் தந்தையானவன் என்று பெயரிடவில்லை. அவன் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவன் என்பதற்காக அவனுக்கு ஆதாம் என்று பெயரிடப்பட்டது. ஆதாம் என்றால் சிவப்பு மண் என்று பொருள் என்று சொல்லுகிறார்கள். எனவே பெண்ணுக்கு மட்டுமே அந்த தனித்துவம் கொடுக்கப்பட்டது. ஜீவனுள்ள எல்லோருக்கும் அவள் தாயானவள் என்று. பெண்ணானவள் ஒவ்வொரு மாதமும் அவள் சிந்துகிற இரத்தமானது இந்த பூமியிலே படைப்புக்கான இரத்தம், இந்த மனுக்குலத்தை பாதுகாப்பதற்கான ஒரு இரத்தம் என்பதை இந்த பெண்ணியலாளர்கள் அவர்கள் இதை முன்வைக்கிறார்கள். எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் மனுக்குலத்தின் பாவத்தை போக்குவதற்காக, மனுக்குலம் பாவத்தால் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக இரத்தம் சிந்தினாரோ, அதே போல இந்த உலகத்திலே மனுக்குலம் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக பெண்கள் ஒவ்வொரு மாதமும் இரத்தம் சிந்துகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய வாதத்தை முன்வைக்கிறார்கள். எனவே அவர்கள் அந்த இரத்தம் சிந்துதலை ஒரு வலியாக எண்ணாமல் அதை அவர்கள் கொண்டாடவும், அதனால் தேவனை மகிமைப்படுத்தவும், தேவனுக்கு நன்றி செலுத்தவும் அவர்கள் அந்த வாதத்தை முன்வைக்கிறார்கள். எனவே முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், பெண்களுக்குள்ளே ஒரு தனித்துவத்தை வைத்தார். என்ன தனித்துவம்? பெண்கள் இல்லை என்றால் இன்று உலகமே இல்லை என்கின்ற அந்த தனித்துவம் அவளுக்குள்ளே வைக்கப்பட்டது. இரண்டாவது, பெண் குழந்தைகள் ஏன் அருமையானவர்கள் என்றால், பெண் குழந்தைகள் ஆற்றல் மிக்கவர்கள். அவர்களுக்குள்ளே ஏராளமான ஆற்றல் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே நாம் அவர்களுடைய வேறுபாட்டை பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்களை விட ஆணானவன் ஒரு நேரத்திலே ஒரு வேலையை தான் செய்ய முடியும். சைக்காலஜிக்கலாக சொல்லுகிற காரியம், ஆணுக்கு ஒரு நேரத்தில் ஒரு வேலையை தான் செய்ய முடியும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு ஒரு நேரத்தில் பல வேலைகளை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் அறுபத்தி ஓராம் வசனத்திலே, அப்பொழுது ரெபெக்காளும் அவள் வேலைக்காரிகளும் எழுந்து ஒட்டகங்கள் மேறி மேல் ஏறி அந்த மனிதனோடு கூட போனாள். ஊழியக்காரன் ரெபெக்காளை அழைத்து கொண்டு போனான். ஒரு பெண் என்பவள் எந்த சூழலிலும் வாழ்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் ஆற்றல் உள்ளவள். அதனால்தான் நான் சொன்னேன், பெண் பெண்கள் ஆற்றல் மிக்கவர்கள் என்று சொல்லி. புதிய இடம், புதிய சூழ்நிலை, புதிய ஆட்கள், எல்லாமே புதிது. முழுவதும் தன்னுடைய குடும்பத்தோடு உள்ள அந்த தொடர்பு துண்டிக்கப்படுகிறது ரெபெக்காளுக்கு. ஒரு நா இன்னொரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வருகிறாள். ஆனால் வருகிற இடத்திலே உள்ள புதிய சூழ்நிலையை அவள் சர்வைவ் பண்ணி வாழ்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். என்று பெண்கள் தன் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு வரும்போது எல்லாமே புதிய சூழ்நிலைகள் தான். இப்போ ஒரு ஆணை தன்னுடைய பிறந்த வீட்டிலிருந்து தன்னுடைய மாமனார் வீட்டிலே போய் தங்குவதற்கு அவனை நீ அங்கே போய் தங்கிட்டு வா அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் தங்குவான், ரெண்டு நாள் தங்குவான், அதிகபட்சம் ஒரு நாலு நாள் தங்குவான். அதுக்கு மேலே அவனால் அங்கே இருக்க முடியாது. ஆனால் ஒரு பெண் தன் வாழ்நாள் முழுவதும் தன் கணவன் வீட்டிலே வாழ்வதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ளுகிற அந்த திறன் அவளிடத்திலே காணப்படுகிறது. எனவே தான் அவள் ஆற்றல் மிக்கவள். வேரோடு பிடுங்கி ஒரு மரத்தை இன்னொரு இடத்திலே வைக்கும்போது அந்த இடத்திலே அது துளிர்விட வேண்டும். அந்த இடத்துக்கு, அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அது தன்னை தயார்படுத்தி கொண்டு அது துளிர்விட வேண்டும். அதே போலதான் பெண்களும், அவள் வேரோடு தன்னுடைய குடும்பத்தினுடைய உறவை அங்கே துண்டித்து விட்டு இந்த புதிய உறவுக்குள்ளாக அவள் தன்னை தயார்படுத்தி கொள்வதை அங்கே நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர்களிடத்திலே இருக்கிற ஆற்றல் எப்படிப்பட்ட ஆற்றல் என்று சொன்னால், நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்கிறது, அவள் வியாபார கப்பலை போல் இருக்கிறாள், தூரத்திலும் தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள் என்று சொல்லப்படுகிறது. வியாபார கப்பல், இந்த கப்பலிலே ஏராளமான பொருட்கள் இருக்கும், எல்லாமே மதிப்பு மிக்க பொருட்களாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அந்த பொருட்கள் அதிக சுமை உடையதாக இருக்கும். அதிக தூரம் இந்த கப்பல் பயணம் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, பல இடர்பாடுகளை சந்தித்து வர வேண்டும். கடலிலே கப்பல் திடீரென புயல் ஏற்படும், திடீரென மழை ஏற்படும். இப்படி பல இடர்பாடுகளை கடந்து அது தன் இலக்குக்கு வந்து சேர வேண்டும் இல்லையா? அதே போலதான் பெண்ணானவள் அவள் வாழ்க்கையிலே அதிகமான பாரங்களை சுமக்கிறாள், அதிகமான வேலையை செய்கிறாள், அதிகமான சுமைகள், இன்னும் இடர்பாடுகள், அதிகமான இடர்பாடுகள், இவை எல்லாவற்றையும் தாண்டி தன் குடும்பத்துக்காக அவள் நன்மை செய்கிற ஒரு ஆற்றல் பெண்ணுக்குத்தான் இருக்கிறது. எனவே தான் அவளை குறித்து சொல்லும்போது அவள் வியாபார கப்பலை போன்றவள் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக ஒரு கடைக்கு சென்று விட்டோம் என்று சொன்னால், ஒரு ஆண் ஒரு பொருளை வாங்கும்போது அந்த பொருளுடைய விலையை கேட்கிறான், அந்த விலையை கொடுத்து அப்படியே வாங்கி கொண்டு வருகிறான். ஆனால் ஒரு பெண் என்பவள் அப்படி அல்ல.
ஒரு கடையிலே போய் ஒரு பொருளுக்கு விலை கேட்கிறாள், அந்த பொருளுடைய தரத்தை பார்க்கிறாள், அடுத்து இன்னொரு கடை சென்று விசாரிக்கிறாள். இப்படி ஒரு பொருள் தரமானதாகவும் இருக்க வேண்டும், அதே போல தகுந்த விலை உடையதாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி பல கடைகளுக்கு பல தூரம் சென்று அந்த பொருளை வாங்கி வருகிறாள். எனவே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். அவள் அவளிடத்திலே ஏராளமான ஆற்றல்கள் காணப்படுகிறது. எனவே அவள் அருமையானவள். முதலில் அவளிடத்திலே ஒரு தனித்துவம் காணப்படுகிறது. எனவே அவள் அருமையானவள். இரண்டாவது, அவளிடத்திலே ஆற்றல் பெருகி இருக்கிறது, அவள் அருமையானவள். மூன்றாவது, ஏன் பெண் பிள்ளைகள் அருமையானவர்கள் என்று சொன்னால், பெண் பிள்ளைகளுக்கு வழி நடத்துகிற திறன் அதிகமாக இருக்கிறது. ஒரு குடும்பத்திலே மூத்த பெண், மூத்த குழந்தை பெண் குழந்தையாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு வயது வரும்போது தனக்கு கீழ் இருக்கிற பிள்ளைகளுக்கு அவளே தாயாக மாறிவிடுகிறாள். ஒரு பத்து பனிரெண்டு வயது வரும்போது தன்னுடைய தம்பி தங்கை, ஒரு மூன்று நான்கு வயது உள்ள தம்பி தங்கைகளுக்கு இந்த பனிரெண்டு வயது குழந்தை தாயாக மாறிவிடுகிறது. அந்த குழந்தையை குளிப்பாட்டுவது, அந்த குழந்தைக்கு உணவு கொடுப்பது, இப்படி அந்த பெண் பிள்ளைகள் ஒரு வழிகாட்டிகளாக. இதை நாம் எங்கே பார்க்கலாம் என்று சொன்னால், மோசேயை அவனுடைய பெற்றோர் நைல் நதியிலே விட்டு விடுகிறார்கள். ஆனால் பெற்றோர் விட்டு விட்டு அவர்கள் வீட்டுக்கு சென்று விடுகிறார்கள். ஆனால் பிள்ளை, அந்த மோசேயுடைய தமக்கை மிரியாம், அது பாச போராட்டத்திலே அங்கே நின்று கொண்டே இருக்கிறது. அதால் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல முடியவில்லை. தன்னுடைய சகோதரனை அங்கே நதியிலே விட்டிருக்கிறார்கள். எனவே இதிலிருந்து அவள் கடந்து செல்ல முடியாமல் அங்கே நின்று கொண்டிருக்கிறாள். இப்போது பார்வோனுடைய குமாரத்தி அங்கே குளிக்க வருகிறாள். பிள்ளையின் அழுகுரலை கேட்கிறாள். அதை திறந்து பார்க்கும்போது அது ஒரு ஒரு எபிரேய பிள்ளை. அந்த பிள்ளையை வளர்ப்பதற்கு முடிவு செய்கிறாள். ஆனால் இந்த மிரியாம் அந்த பார்வோன் குமாரத்திடை சென்று ஆலோசனை கொடுக்கிறாள். என்ன, இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு நான் ஒரு எபிரேய ஸ்திரியை அழைத்து வரட்டுமா என்று சொல்லி பிள்ளையின் தாயையே அழைத்து வந்தாள் என்று சொல்லப்படுகிறது. எனவே வழிகாட்டுகிற திறன் பெண்களுக்கு அதிகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீதி நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே தெபோராளிடத்திலே நியாயம் கேட்பதற்காக அநேகர் அவளை தேடி வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. தங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்கு அநேகர் தெபொராளை தேடி அவர்கள் வந்தார்கள். அவள் வழிகாட்டினாள். வழிகாட்டுவதோடு மாத்திரமல்ல, வழி நடத்துகிறவர்களாகவும் அவள் இருந்தாள் என்பது நமக்கு தெரியும். அங்கே சிசராவை அவள்தான் தன்னோ போரிட்டு அங்கே அந்த மக்களை அவனிடத்திலிருந்து காப்பாற்றுவதை நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு பெண் என்பவள் வழிகாட்டியாக, சிறந்த வழிகாட்டியாகவும் வழி நடத்துகிறவளாகவும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இங்கே தெபொராள் அவள் ஒரு சிறந்த இல்லறத்தரசியாக இருக்கிறாள். லபிதோத்தின் மனைவி என்று சொல்லப்படுகிறது. எனவே குடும்ப தலைவியாக, ஒரு சிறந்த குடும்ப தலைவியாக அங்கே செயல்படுகிறாள். அடுத்து அவளை குறித்து சொல்லப்படு அவள் ஒரு தீர்க்க தரிசி என்று சொல்லப்படுகிறது. எனவே கடவுளுடைய காரியத்திலும் அவள் அங்கே மிக சிறப்பாக கடவுளுக்கு பயந்து நடப்பதை பார்க்கிறோம். அடுத்து அவள் நியாயம் விசாரிக்கிறவள், தேசத்துக்கு நன்மை செய்கிறவர்கள். எனவே இப்படி எல்லா பக்கங்களிலும் அவள் சிறந்து விளங்குகிறவளாக, ஒரு வழிகாட்டியாக அங்கே அவள் திகழ்ந்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே பெண் என்பவள் ஒரு சிறந்த வழிகாட்டி. குடும்பத்திலே பிரச்சனைகள் வரும்போது ஆண் என்பவன் சோர்ந்து போய் உட்காரும்போது பெண் என்பவள் அப்பொழுது ஒரு வீறு கொண்டு எழுகிற ஒரு செயல், எல்லாம் எல்லாம் தோல்வியில இருக்கிறது. அப்போ அவ ஒரு சொல்லுவா ஒரு வார்த்தை, இப்ப என்ன நடந்து போச்சு, பிஸ்னஸ் தானே தோல்வியாயிருக்கு, அடுத்தால பார்த்துக்கலாம் இல்லையா? ஒரு அழகான ஒரு கதை உண்டு. ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி ஒருவன் இருந்தான். அந்த விறகு வெட்டி தினமும் சென்று விறகு வெட்டி வருவான். அதிலே அவனுடைய குடும்பம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு நாள் அவனுடைய மனைவி அவனிடத்தில் சொல்லுகிறாள், நீங்கள் விறகு வெட்டி வெட்டி நீங்கள் கோடாரி வைத்து வெட்டுவது உங்களுக்கு மிக கடினமான ஒரு வேலை. எனவே நீங்கள் ஒரு அறத்தை ரம்பத்தை வாங்கி கொள்ளுங்கள். மரத்தை நாம் அறுத்து மரத்தை நாம் முழுமையாக நாம் அதை பயன்படுத்தி ஒரு சேர், டேபிள், இப்படி ஃபர்னிச்சர் ஏதாவது செய்து விற்பனை செய்யலாம் என்று சொன்னபோது அந்த அது அவனுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கிறது. இவன் உடனே என்ன செய்கிறான், ஒரு ரம்பம் செய்து மரங்களை அறுக்க ஆரம்பிக்கிறான். இவனுக்கு வேலை எளிதாக இருக்கிறது. இப்பொழுது அதை மரப்பொருட்களாக செய்து விற்பனை செய்கிறான். ஏராளமான பணம் கிடைக்கிறது. ஒரு நாள் திடீரென இவன் வெளியிலே போயிட்டு வரும்போது தன் கடையை பார்க்கிறான். எல்லாம் எரிந்து கரிகட்டையாக கிடக்கிறது. இவன் சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டான். எல்லாம் போயிட்டு விட்டது, இனி வாழ்க்கையில என்ன செய்வது என்று சொல்லி இருந்த சூழலிலே அவனுடைய மனைவி வருகிறாள். இப்பொழுது என்ன நடந்து விட்டது, எல்லாம் எரிந்து விட்டது, அவ்வளவுதானே, இப்போ ஒன்றுமில்லை. நாம் இதுவரை நாம் மரப்பொருட்களை நாம் வியாபாரம் செய்தோம், இனி கறிக்கட்டை வியாபாரம் செய்வோம் என்று சொல்லி அந்த கறிக்கட்டைகளை சேகரித்து வியாபாரம் செய்து அவனை உற்சாகப்படுத்தி அவனை மீண்டும் தன்னுடைய தொழிலை செய்வதற்கு உற்சாகப்படுத்தினாள் என்பது ஒரு கதை.
எனவே ஒரு ஆண் என்பவன் சோர்ந்து இருக்கும்போது ஒரு பெண் என்பவன் அவனை உற்சாகப்படுத்தி அவனுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறாள். இங்கே லபிதோத்தின் மனைவி தெபொராள் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருப்பதை பார்க்கிறோம். கடைசியாக ஒரு காரியம், பெண் என்பவள் மாற்றத்தை கொண்டு வருபவள். பெண் என்பவள் மாற்றத்தை கொண்டு வருபவள். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், அவர்கள் தகப்பன் யோபு அவர்கள் சகோதரர்களின் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தாள் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக பெண்களுக்கு சுதந்திரம் கொடுப்பது இல்லை. தன்னுடைய சொத்துக்களிலே பெண்களுக்கு பங்கு கொடுப்பது இல்லை. ஆண் பிள்ளைகளுக்குத்தான் பங்கு கொடுத்தார்கள். வேதத்திலே ஒரு சில இடங்களில் மாத்திரமே பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இங்கே யோபுவின் பிள்ளைகளுக்கு சொத்துரிமை கொடுக்கப்படுகிறது. காரணம் என்ன என்று சொன்னால், இந்த பெண் பிள்ளைகள் எல்லோருமே யோபுவின் முதிர் வயதிலே பிறந்தவர்கள். முதிர் வயதிலே பிறந்த இந்த பிள்ளைகளுக்கு அவன் சுதந்திரம் கொடுக்கிறான். காரணம் என்ன? அவர்களுடைய நடத்தை, அவர்களுடைய நல் நடத்தையினாலே முதிர் வயது பெற்றோரை அவர்கள் கனம் பண்ணினார்கள். அது மாத்திரமல்ல, இவர்கள் அழகுள்ள பெண்கள். அங்கே சொல்லப்படுது, அவர்களைப் போல சௌந்தரியம் உள்ளவர்கள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இன்று இந்த அழகை வைத்து தன் வாழ்க்கையை மாற்றி அமைத்து தவறான வழியிலே போய் சிக்கிக் கொள்ளுகிற பெண்கள் ஏராளமான பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பெண்கள் இல்லையா, யாக்கோபுடைய மகள் தாமார், அவள் சீகேமிலே இருந்தபோது அழகான ஒரு வண்ண ஆடை உடுத்தி தேசத்து பெண்களை பார்க்க போனாள் என்று சொல்லப்படுகிறது. அங்கு போன இடத்திலே தான் சீகேம் அவளை பார்க்கிறான். அங்கே தவறு நடந்து விடுகிறது. அவளுடைய வாழ்க்கையை அது பாதித்து விடுகிறது. இன்று அநேக பெண்கள் செய்கிற தவறு என்ன என்று சொன்னால், பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல், பெற்றோருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து நடக்காமல் இல்லையா. காலேப் அக்சாளுக்கு அவன் என்ன கொடுக்கிறான்? சுதந்திரம் கொடுக்கிறான். காரணம் என்ன? தன் தகப்பன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்தது அந்த குழந்தை இல்லையா. அவன் ஒரு ஒத்தினியேல் ஒத்தினியலுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுக்கிறான். ஒரு சுதந்திரம் வேண்டும் என்று சொல்லி அவள் கேட்டபோது மனமோந்து கொடுக்கிறான். காரணம் என்ன என்று சொன்னால், தன் தகப்பனுடைய வார்த்தையை மீறி நடக்காமல் அந்த குழந்தை நடந்து கொண்டது. அதே போல தான் யோபுடைய பிள்ளைகளும் தன் தகப்பனுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக நடந்து கொண்டபடியினாலே சட்டத்தையே மாற்றி அமைக்கிற அளவிற்கு இல்லையா, சமுதாயத்திலே இருந்த அந்த அமைப்பு, ஆண் பிள்ளைகளுக்கு தான் சுதந்திரம் என்கின்ற இந்த முறையையே அவர்கள் மாற்றினார்கள் இல்லையா? இன்றைக்கும் பெண்கள், எத்தனையோ பெண்கள் சமுதாயத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக எத்தனையோ போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஒரு காலத்துல பெண்களுக்கு வாக்குரிமை என்பதே கிடையாது. ஆனால் பெண்களுக்கும் வாக்குரிமை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக போராடினவர்கள் பெண்கள் தான் இல்லையா? இன்றைக்கு பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டு இருக்கிறது, கல்வி கொடுக்கப்பட்டிருக்கிறது, சமத்துவம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எல்லா நிலையிலும் பெண்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படுகிறது. அருமையானவர்களே, இது எல்லாம் இந்த மாற்றத்துக்கு காரணம் பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அந்த முயற்சியை எடுத்தார்கள். எனவே அருமையானவர்களே, இன்று நாம் பெண் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை கொடுக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் அவர்கள் விசேஷித்தவர்கள். இரண்டாவது, அவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள். மூன்றாவது, சிறந்த வழிகாட்டிகள். நான்காவது, அவர்கள் நடத்தையால் மாற்றத்தை கொண்டு வருகிறவர்கள். எனவே பெண் குழந்தைகளை நாம் பாதுகாப்போம், அவர்களை உரிய கனத்தை கொடுப்போம். அவர்களை நாம் நம்முடைய சமுதாயத்திலே மதிப்பு மிக்கவர்களாய் பார்க்கும்போது இந்த சமுதாயம் மேம்படும், பெண்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.